ஐயோ, தேஜு வேற எங்க போனா? நான் வேற இப்போ தண்ணி குடிக்கலான்னு எந்திருக்கும் போது தேஜு காணுமே, எங்க போயிருப்பா? அம்மா வேற எழுப்புற மாதிரி இருக்குமே. ஃபர்ஸ்ட் நம்ம போய் காப்பாத்தலாம். தேஜு எங்க இருக்க? தேஜு, அச்சோ தேஜு, என்னடி பண்ற நீ? என்ன சத்தம்? ஆ? பசங்க வேற ரெண்டு பேரும் அவங்க ரூம்ல தான் தூங்குவாங்க. எங்க ஆளே காணோம். ரெஸ்ட் ரூம் எங்கேயாவது போயிருப்பாங்களா? இருங்க. ஐயோ, ஒருவர் நம்ம ஒரு நிமிஷம் பார்க்கல. எங்க ஒருவர் மாடியில் நிற்கிறாங்களா? சரி போய் பார்க்கலாம். சோ என்ன பொம்மை அப்படியே நடக்குது, என்னாச்சு? தேஜு, ஏ தேஜு, உங்களை பாரு.
எனக்கு என்னாச்சு? நான் ஏன் இங்க நின்னுட்டு இருக்கேன்? நான் எப்படி இங்க வந்த? பொம்மையை நான் எடுத்துட்டே வரலையே. நீங்களா எதுக்காக இங்க வந்தீங்க? அதான் எச்சு கட்ட நிக்கிறேனே. ஐயோ, பொம்மை நீ எதுக்காக இங்க வந்துச்சு? இந்த பொம்மை கீழே போ. என்னையே தள்ளி விட்டீங்களா? உங்களுக்கு இருக்கு. எங்க என்ன முடிஞ்சா புடிங்க பார்க்கலாம். ஏன்னா நான் தான் ஒரு பேய் பொம்மையாச்சே. பயந்துட்டீங்களா? அம்மா, நான் தான் போய் அப்படி அங்க ஒளிஞ்சிட்டு வாய்ஸ் கொடுத்தேன். நான் ஏதோ பேய் பொம்மை அப்படின்னு சொன்னேன், அது நான் தான் சொன்னனே. டேய், ஏன்டா இப்படி போட்டு பயமுறுத்துற? நானும் ஒரு நிமிஷத்துல என்னன்னு தெரியாம பயந்துட்டேன். பார்த்துக்கோ, உன்னை என்னைக்கு அடிக்க போறேன்னு தெரியல. அமைதியா போயிருங்க, எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான். போங்க, ரெண்டு பேரும் போய் தூங்குங்க. பொம்மை அது அதான் அது. அடிச்ச ஜஸ்ட் மிஸ்ல எல்லாத்தையும் அடிக்ட் ஆக்கி விட்டுருப்பேன். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸால போயிடுச்சு. இதை நான் எங்க போய் தான் சொல்ல போறேனோ. நல்ல வேளை இங்கே தான் போய் விழுந்தோம். கீழே போயிருந்தோம்னா அழுக்காயிருப்போம் நம்ம. சரி, அப்படியே பறந்து போவோம் மேலே.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்களோட பேரண்ட்ஸை யாரும் வர வந்தேன், நீங்களே பார்த்து சேஃபாக வந்து வீட்டுக்கு போங்க. பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகே மேம், நாங்களே போயிட்டு வரோம்.
இப்போ இங்கே ஏதாவது பஸ் ஆட்டோ அந்த மாதிரி வந்தால் போயிடுவோம். நீங்கள் போய் பாதி சேஃபாக போயிட்டு வாங்க. விஜயண்ணா, தேஜுவோம். Bye bye bye. Okay விஜயண்ணா, வாங்க போனா. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.
ஓகே தேஜு.
ஓகே, நம்ம வீட்டுக்கு போகலாம். யார் இது பின்னாடி? அப்பா என்னம்மா இந்த டைம்ல போயிட்டு தனியாக வந்திருக்கானே? டைம் வேற 8:30 மேலே ஆகுது. வீட்டுக்கு தானே போகணும். நீ டியூஷன் போகிற போடு மாதிரி இருக்க பார்த்தா.
அச்சோ, நான் எப்படி இந்த மாதிரி ஒரு ஓல்டு பங்களா முன்னாடி வந்து நிற்கிறேன்? ஐயோ, நான் தெரியாம தான் வந்துட்ட போல. நமக்கு என்ன ஆச்சு? அடிக்கடி இது பண்ணாலும் தெரியாமல் பண்ணிடுவோம். ஆ சொல்லுங்கள் சார், நான் தெரியாம தான் வந்துட்டேன். நாங்கள் வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன், அந்த டைமில் பார்த்து எப்படி வந்துட்டேன். Sorry sir.
சரிம்மா, நீ டியூஷன் ஸ்டூடெண்ட் தானே? உங்கள் வீடு ரூட் சொல்லு, நான் அப்படியே உன்னை விட்டுறேன்.
சார்.
என்னடா விஜய் சொல்ற, தங்கச்சி உண்மையாவே காணுமா? ஆமாம்மா, தேஜுவை காணோம். இருடா விஜய், யாரோ காலிங் பெல் வந்து அமுக்கிற மாதிரி இருக்கா, இரு அம்மா போய் பார்த்துட்டு வரேன். எதுக்கு நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்காங்க? ஒன்றுமே புரியலையே.
மேடம், உங்க பொண்ணு வந்து தனியாக கோஸ்ட் பங்களா முன்னாடி நின்றுட்டு இருந்தா. எதுக்கு வந்தான்னு கேட்டால் அவளுக்கு தெரியல, அவள் வீட்டுக்கு போறதுக்காக தான் வந்துட்டு இருந்தான். அப்புறம் உங்க அண்ணன் இவன் தான் சொன்னான் விஜய்ன்ட்டு. நீ தானப்பா அது? ஓ, நீ தானா? சரி சரி.
அதுக்கு தான் சார் நீங்கள் வந்தீங்களா? தேஜு இனிமேல் சேஃபாக பார்த்துக்குறோம். அவங்க அண்ணாவோட தான் அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட நின்றுட்டு இருந்தா. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தேஜுவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்து, அவங்க சிப்ளிங்ஸில் ஒரு பொண்ணு கிடையாது, ஒரு பொண்ணுக்கு இருப்பானா. சின்ன பொண்ணால் டியூஷனுக்கு வர மாட்டான். அவன் மட்டும் தனியாக டியூஷனில் தான் வருவாள். அவங்க அம்மாவும் வரலனால அவள் அப்படியே அவங்களும் பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி நின்றுட்டு பஸ்லலாம் ஏறி போயிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. ஆனால் இவ தான் எப்படி வரலன்னு தெரியல. விஜயோட தான் நடந்து வந்திருக்கணும் ஒன்று, இல்லை எல்லாரும் வந்திருக்கணும். நான் எதுக்கு இப்படி பண்ணான்னு தெரியல தேஜு.
சரி மாமா, இனிமேல் உங்க பொண்ணு சேஃபாக பார்த்துக்கோங்க. நான் கிளம்புறேன்.
என்னன்னு தெரியலையே. நல்லா சைக்காட்டிஸ்ட் கிட்ட தான் போகணும் தேஜுவை. தேஜு ஏன்னா வந்து ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கா.
நடந்துட்டு இருக்கிறது எல்லாம் எனக்கு தெரியுது. இனிமே இந்த உலகமே எனக்கு தான்.